ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி டியூஸ்டே, செவ்வாய்க்கிழமை இல்லையா? ஸோ அதனால் முருகனுக்கு நான் வெற்றிலை தீபம் தான் போட்டேன். ஸோ அந்த வீடியோவை தான் இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ரொம்ப பெரிய வீடியோலாம் எடுக்கலை, ஏன்னா இன்றைக்கி நான் ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். ஸோ பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியல. நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஃபோர் ஓ கிளாக்லாம் என் டே ஸ்டார்ட் ஆகிடும். நான் இன்றைக்கி எந்திரிச்சதே பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் தேர்ட்டி தான். ஸோ சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே நான் வந்து ஒரே டைமில் வெத்தலை தீபம் போடணுன்றதுக்காகவே ஸோ டக்குன்னு வெத்தலை தீபம் மட்டும்தான் போட்டேன். நான் பெருசாக வாசலில் கூட பெரிய டிசைனில் கோலம்லாம் போடலை, சிம்பிளாக தான் போட்டேன். நிலைவாசப்படியிலையும் லாஸ்ட்டு ஃப்ரைடே போட்ட மஞ்சள் குங்குமம் தான் இருக்குது. ஸோ அதுலேயும் நான் தொடச்சி விட்டுட்டு கோலம் மட்டும் நார்மலாக அரிசி மாவு கோலம் போட்டேன். இன்றைக்கி மா கோலம் போடலை. இந்த வெத்தலை தீபம் ஏற்றுறதுனால என்ன பயன் என்பதை நான் போக போக வீடியோவில் சொல்கிறேன். கொஞ்சம் மறக்காமல் என் வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you for வாட்சிங்.